ஏழரை வருடங்களுக்கு பின் சனியின் பிடியிலிருந்து விடுபட போகும் அந்த மூன்று ராசிகள் யார் தெரியுமா? அதை தெரிந்து கொள்ள இந்த பொதுநலம் வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் பொதுநலம் கமெண்டில் சொல்லி ஓம் சனீஸ்வரர் போற்றி என்று சொல்லவும். கடந்த ஏழரை வருடங்களாக சில ராசிகள் சனியின் வக்ரத்தினால் அதிக பாதிப்பை பார்த்து இருப்பார்கள். அதில் இப்போது சொல்லும் மூன்று ராசிகளுக்கு இனி சனியால் பிரச்சனைகள் வராது. இதில் சொல்லும் சில ராசிகளில் இருக்கும் நட்சத்திரக்காரர்கள் சனியால் அதிக கஷ்டத்தை பார்த்து இருப்பார்கள். மிதுனம், கன்னி மற்றும் மகரம் ஆகிய ராசிகளுக்கு இனி சனியால் பிரச்சனைகள் வராது. அதே சனி பகவானால் தொழில், வேலை, சொத்து, பணம், பதவி என்று அனைத்துமே கைகூடும். கழுத்தை நெரித்த கடன் தொல்லைகளுக்கு ஒரு முடிவு வரும். புரட்டாசி முடிந்த பின் அக்டோபர் மாதம் முதல் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். இது போல நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களின் பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர்.